கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த சைவ சித்தாந்திங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாலும் அயனும் அறியாத சிவன். அதாவது இந்த மாமியார் மருமகனும் ஒரு தந்திரம் பண்ணுவாங்க. வீட்டுக்கு நம்ம போயிட்டுன்னு வச்சிங்களேன், அவங்க ரெண்டு பேரும் தொடப்பத்துன்னு அடிப்பாளுங்க. நம்ம போய் கம்முன்னு பார்த்துட்டு வெளியே வந்துடுவோம். ஏன்? ஐயோ வீட்டுக்கு போனால் பிரச்சனை. இவங்க விஷயம் தெரியாமல் போயிட்டு மாட்டின்னு வந்துக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்கிறாங்க. இவங்களாவே சொல்றாங்க அவங்களுக்கு முடி கொட்டிச்சு, அது வச்சு இது வச்சுன்னு போகக்கூடாதுல்ல வீட்டுக்கு. இதான் சாக்குன்னு சும்மா வந்துடும் அந்த பொம்பளை. யார் பொண்ணுக்காரியே சொல்லியிருப்பா, அத்தை வாங்க நம்ம ரெண்டு பேரும் சும்மா சண்டை போடலான்னு கூட சொல்லியிருப்பா, யாருக்கு தெரியும். இந்த மாதிரி சில பேர்லாம் தந்திரங்களை கேள்விப்படுவாங்க. இந்த ஃபைனான்ஸ் பண்ணுறோன்னா அவன் நல்லா ஒரு ஆள் வச்சுன்னு இருப்பான் கூடவே. நம்ம போய் நின்ன உடனே அவனை திட்டுவான், சீசிமா ஓத்தக்கா வாங்கின கருத்தை தர முடியாதா அப்படி அப்படின்னு. நமக்கு அப்படியே உள்ளேருந்து அழையாக வரும். என்ன பண்ணுறது? அவன் அவன் வர மூத்திரம் கண்ணில் மூத்திரம் ஏரியான்னுவான். இதெல்லாம் தந்திரம். இதெல்லாம் என்ன இது தந்திரம். எப்படியே அவங்க போய் சண்டை போட்டுனா என்ன பண்ணுவான்? நம்மளே போக மாட்டோம். இந்த இந்து மதம் அப்படி தான் வந்தது, சண்டை போட்டுனே. இவன் அவனை அடிக்கிறது, இவன் அவனை அடிக்கிறது. இதில் அவன் மூணாவது ஆளை வந்துட்டான்னா நமக்குள்ளவே சண்டை போட்டுக்கலாம், நாம எப்படி போட்டுக்கலாம்னு சண்டை போடலான்னு ஆரம்பிச்சு போட்டுக்கிறானுங்க. கீழே கோடு போடலாமா வேணாவா, நீ வடகலியா தென்கலியான்ட்டு. ஏன் வைணவனும் சைனவனும் போ போடுறது? வைணவத்துக்குள்ளவே நம்ம பெரிய ஆள் ஆகணும்னு என்ன பண்ணுறது? பொதுவாக எப்போ கூட்டம் சேரோம்னா சுற்றி சண்டை போட்டால் தான். ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசியிருந்தாங்க, நீங்கள் கவனிப்பீங்க. எப்போ கதவு திறந்து பார்ப்பீங்க? பக்கத்து வீட்டில் ஒரே போ சண்டை போடுறாங்கன்னு வச்சுக்கோ, டம்மா டிம்மில் சத்தம் கட்டணும்னு என்ன பண்ணுவீங்க? இல்லைன்னா எப்படி இருப்பீங்க? அவருக்கு பேய் எதுவும் இடம் தர மாட்டேங்குது. பேர் எப்போ பிரச்சனை வந்தால் தான் என்ன பண்ணுவீங்க? இல்லைண்ணா இங்கே அயனும் மாலும் நமக்கு எதிரிங்க. அது யாருங்க எதிரிங்க? சிவன் தான். யாரு? விசேஷமானவர். ஒரு கதையெல்லாம் வரும். ரெண்டு பேரும் தலை முடிய தேடுறதுக்கு போயிட்டாங்க. ஒருத்தர் மேலே போனார் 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 போனார். ஒரு பூ எடுத்துன்னு வந்தார், அதுவும் ஏமாத்திட்டார். கீழே போனவர் போனவர் தான் பண்ணி ஆகி வெளியே வந்துட்டுக்கிறாரு. தூக்கி கீக்கி பார்த்து எதுவும் முடியாமல் மொத்தமாக பூமியெல்லாம் தூக்கி பார்த்துக்கிறாரு, ஒன்றுமே இல்லை. என்னடா கதைன்னா ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்காக இவனுக்கு பயன்படுத்திக்கிறானுங்க. இன்னைக்கு இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படித்தான். திருமந்திரத்தை கூட பத்தாயிரத்தில் வச்சு வச்சுருக்கோம். ஆனால் திருமந்திரத்தில் திரு சில இடத்துங்களில் மாலையும் அயனையும் பாராட்டியிருப்பார்.
அதனால் அது தூக்கி போய் பார்த்தா அது இடத்துல போய் வச்சுட்டானுங்க. சைவ சித்தாந்தம் அப்படின்னா சிவனை மட்டும்தான் பேசணும், யாரை பேசக்கூடாது? ஆமாம், விஷ்ணுவையோ பெருமாளையோ பேசுது. அயன் மால்னா அவங்க ரெண்டு பேர் தான். மால்னா அளவு, மால்னா அளவு, அளவு அளவு அளவறிந்த பெருமாள் அப்படிலாம் சொல்லுவாங்க. அளவறிந்த பெருமாள், அளவற்ற பெருமாள், ஒப்பில்லாத பெருமாள் அப்படிலாம் சொல்லுவாங்க. அது பெருமாள். அயன் அப்படின்னாக்கா பிரம்மா. இந்த மாலு பிரம்மா அயனு இந்த மாதிரிலாம் சொல்லி சொல்லி நம்ம என்ன பண்ணோம்னாக்கா அவங்களாம் சரி கிடையாது. இந்த அம்மாங்கெல்லாம் சோறு விட்டும் போது அவன் வருவான், நான் அவனுக்கு விட்டுருவேன்னு இந்த குழந்தை ஆன்றோம். பக்கத்தில் ஒரு புள்ளைய கூப்பிட்டு வச்சுக்கின்னு இந்த பண்ணி வாங்கிக்கிறான்னுவாங்களா, நம்மளும் ஆசையாக வாய் தந்துன்னு போவோம். அவங்க அம்மா அவங்களும் தான் ஊட்டுவாங்க. நம்ம அங்கேருந்தே வெறுப்பாகி வந்திருப்போம். ஆமாம், எந்த பொம்பளை பார்த்தாலும் வெறுப்பாக இருக்கும். சனி இப்படி தான் நம்மளை வச்சு ஏமாத்துவாளுங்க. சில குழந்தைங்களுக்கு இது மாதிரி அவங்க அனுபவம் ஆயிருக்கும், ஆயிருக்குதா? என்னெல்லாம் வச்சு நிறைய பேர் விளையாடிக்கிறாங்க அது மாதிரி. ஆமாம், அவங்க குழந்தை ஊட்டுறதுக்கு எனக்கு ஊட்டுறன்னுவாங்க, நம்மளும் வாய் திறந்துன்னு போவோம். ஆமாம், அவங்களுக்கு ஊட்ட விடுவாங்க, பார்த்துட்டு கம்முன்னு வந்துடுவோம். இந்த மாதிரி தப்பெல்லாம் கூட நடக்கும் இந்த உலகத்தில். பார்த்துக்கிறீங்களா? அது மாதிரிலாம் திசை திசைனா ஏமாற்றுவாங்க. அந்த மாதிரி இவங்களாவே என்ன பண்ணிக்கிறானுங்கன்னா, அயன் மால்லாம் அறியல, அயன் மால்லாம் அறியலன்னு. அயன் என்றாலும் மால் என்றாலும் சிவன் என்றாலும் ஒரு பொருளை குறிக்கிற அல்லது ஒரு உன்னதத்தை குறிக்கிற ஒரு சொல் தான் இது. ரகசியங்கள்ல ஒன்று. இது என்ன பண்ணுறாங்கன்னா மனப்பாடம் பண்ணிக்கிறானுங்க. சிவன் தான் விசேஷமானவர், சிவன் தான் நம்ம, நம்மெல்லாம் சைவ சித்தாந்தி, நம்மளாம் யாரு, அவங்கெல்லாம் வைணவா, அவங்கெல்லாம் வேற. இருந்தோன்னே இந்து மதத்தில் மூணாவது ஆள் வர முடியாமல் ஆயிடுச்சு. இப்போ என்ன பார்த்தானுங்க, ஓரத்துல நின்று பார்த்தானுங்க, இவங்க ரெண்டு பேரும் எதை வச்சு சண்டை பண்ணுறாங்க, ஒன்றுமே இல்லாமல் சண்டை போடுறாங்க, அதெல்லாம் கிடையாதுன்ட்டு நடுவில் அவன் அவன் சாமியை வந்து இறக்கி விட்டான் உள்ள. யாரெல்லாம் பாதிப்பட்டாங்களோ அவங்களாம் என்ன ஆயிட்டாங்க இப்போ? நீ தானடா நாலு பேர் வரணும்லாங்குது, என்ன மட்டமான ஜாதி இல்லை, வாங்க பிரதர் வாங்க, உங்களை அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு அப்படி தான் திட்டுவாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன பண்ணாங்க, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டோடனே நம்ம என்ன பண்ணுறது, மூணாவது ஆள் உள்ள போதே பிரதர் வாங்க பிரியாணி போடுறேன் உடனே போயிட வேண்டியதுதான். இப்போ பிரதருங்கெல்லாம் பிரியாணி சாப்பிட போயிட்டாங்க. ஏன் என்னன்னே புரியாமல் ரெண்டு பேரும் என்ன பண்ணுங்கிறானுங்க. இந்த மாமியார் மருமகனும் சண்டை போட்டானுங்களே, பட்டு புடவை வாங்கிட்டு வந்தேன் நான் என்ன பண்ணுவேன் இப்போ, காப்பி கிப்பி குடிச்சிருவேன்னு சண்டை போட்டாளுங்க. ஆனால் நான் என்ன பண்ணிக்கிறேன் இப்போ, கிஃப்ட்டு கொடுக்கலான்னு வந்தேன், என்னாச்சு இப்போ? மாமியாருக்கு மருமகளுக்கும் சண்டை, அங்கே சுத்த அந்த சைடில் மாமனார் இருந்தார் பாரு, அவர் மட்டும் கூட்டின்னு போயிட்டேன். அம்மா அழைக்கிறார், இங்கே பிரச்சனை எங்கே நடந்தது? அப்போ இந்த அயனு மாலு இந்த சண்டையெல்லாம் போட்டு யாரை முன்னா மூணாவது உள்ள விட்டது யாரு? இவர் வார நம்மால் பாட்டு எழுதுகிறார், ஆயிரம் உண்டு இங்கு ஜாதி, இதில் அந்நியர் வந்து புகுந்த என்ன நீதி, நீதி கேட்டுக்கிறார் யாருக்கிட்டயோ இல்லை. ஆனால் இருபது பேர் கூட வரலையா அவருக்கு. இந்த மாதிரி நியாயம் கேட்டால் எங்கே வருவாங்க? ஆயிரம் உண்டு ஜாதின்னு அவன் ஜாதி இப்போ மனப்பாடம் பண்ணிப்பானா இல்லையா? அவ்வளோதான். அப்போது நம்ம தான் என்ன ஆகிட்டுக்கிறோம், இந்த மாதிரி குழப்பங்களை உருவாக்கணும். தெளிவு ஏற்படணும் நமக்கு. கடவுள்னா என்ன, அயன்னா யார், மால்னா என்ன அப்படின்னு நம்ம என்ன பண்ணோம், தெளிவு ஏற்படணும். தெரிந்த மனிதன்கிட்ட போய் என்ன பண்ணணும், கேள்வி கேட்கணும். நீயாவே கற்பனை பண்ணினே சிவன்னா இதான் இருக்குதுன்னு சொல்லி கொஞ்சமாக கூட அறிவுக்கு பொருந்துற மாதிரி தானே இருக்க முடியும் கடவுள்னா. அறிவுக்கு பொருந்தாத கடவுள்லாம் கும்பிட்டுங்கிறீங்க, உங்களுக்கு அறிவு வேணான்ற நான். சார் இப்போ தான் அறிவு வேணான்னீங்களே, சரி உணர்ச்சிக்கு பொருந்தாத இது உண்டா?
உணர்ச்சியோடு இருக்கிறதுனால நம்ம என்ன செஞ்சிடறோம்னா சம்டைம்ஸ் அறிவு இல்லாமல் ஆயிடுறோம். உணர்ச்சி மேலே வாங்கணும். கடவுள் உண்மையிலேயே எப்படி இருக்குது அப்படின்னா அந்த உணர்ச்சி தான் நன்றி உணர்வு. நான் இருக்கிறேன்னா இதுக்கு யாரா காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்குற உணர்ச்சி இல்லை நம்மக்கிட்ட. ஏதோ ஒரு பொம்மையோ கல்லையோ கூத்துனா என்ன பண்ணுறோம், அது பூச்சின்னு அதுதான் அதுலேயே வாழ்ந்துன்னுக்குறோம். தப்பு நம்மளுதும் தான். ஸோ அயன் மால்லாம் போட்டு குழப்பம்னா நீங்கள் என்ன பண்ண முடியாது. நீங்கள் சைவமோ அல்லது வைணவமோ அல்லது சாக்தமோ அல்லது கிளை மலங்கள் மித்திய நாளையோ நீங்கள் கிடையாது. நீங்கள் வந்திருக்கிற ஒரு மனிதர், ஆணாவோ பெண்ணாவோ நீங்கள் பரிணாமிச்சிருக்கிறீங்க. நீங்கள் உங்களை கொண்டாடுறது உங்கள் தலையாய கடன். கடவுள் எப்படி இதுன்னு புரிஞ்சுக்கோங்க. சிவா விஷ்ணு பிரம்மாவோட தத்துவங்களை புரிஞ்சுக்க பாருங்கள். வேறு இடத்துல வீடியோலாம் பேசியிருப்பேன், எல்லாம் ஆனந்த வாழ்க்கை வந்து கேட்டுட்டு போவாங்க. இப்போ என் வீடியோவே தேடுறது கஷ்டம். நாலாயிரம் வீடியோ வந்துச்சா நம்ம குரூப்பில் குரூப்பில் இருந்தால் கூட அவங்க அவனை தேடி கிடி கொடுத்துருவோம். அதுக்குன்னு நாலு பேர் இருக்கிறாங்க. யாருன்னா எதனா கேட்டாங்கன்னா தேடி கொடுக்கணுன்னே காத்துன்னு இருக்கிற ஆளுங்களாம் இருக்கிறாங்க நம்மளாண்ட. ஏன்னா அது மாதிரி தேடி கொடுப்பாங்க. இல்லை நீங்களே என்ன ஆயிடுச்சு, எதுக்கு அங்கே இங்கே தேடினுக்கிறீங்க, நேரம் என்ன பண்ணுறீங்க? ஆமாம், மாதம் மாதம் ஆனந்த வாழ்வு வச்சுன்னுக்குறோம், வந்து என்ன பண்ணுங்க, கற்றுன்னு ஆனந்தமாக வாழ்கிறதுக்கு வழியை தேடுங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.